வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தப்பிக்கச் செய்ய மகிந்த எடுத்த முயற்சி பகிரங்கப்படுத்திய பொன்சேகா. இறுதிப் போரின் போது தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உட்பட தலைவர்கள் தப்பிச் செல்வதற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மஹிந்த ராஜபக்ச போர் நிறுத்தத்தை வழங்கியிருந்தார் என்ற பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கின்றார் இறுதிக்கட்ட போரின் போது இராணுவ தளபதியாக செயல்பட்ட சரத் பொன்சேகா. மஹிந்த ராஜபக்ச மீது தமிழீழ விடுதலை புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள் என்று கூறியிருப்பதுடன் போர் இடம்பெறும் காலப்பகுதியில் கூட மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கவில்லை. அவரை கொலை செய்வதற்கான பட்டியலை தமிழீழ விடுதலை புலிகள் தயார்படுத்தி இருக்கவும் இல்லை. மஹிந்த தனித்து சென்ற போர் செய்தார். இராணுவ தளபதி என்ற அடிப்படையில் நாம் கட்டளைகளை பிறப்பிக்கவில்லையா? இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பிறகு எனக்கான பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டிருந்தது. போர் முடிவடைவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி பிப்ரவரி முதலாம் திகதி மஹிந்த போர் நிறுத்தத்தை வழங்கியிருந்தார். இந்த போர் நிறுத்தத்தை வழங்காவிடில் மூன்று மாதங்களுக்கு முன்னரே போர் முடிந்திருக்கும். இந்த போர் நிறுத்த கால பகுதியில் தீவிரவாதிகளின் தாக்குதலால் ஐந்து கிலோமீட்டர் வரை பின்னோக்கி வர வேண்டிய நிலைமைகள் காணப்பட்டது. குறிப்பாக தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உட்பட தலைவர்கள் தப்பிச் செல்வதற்காகவே அந்த போர் நிறுத்தம் வழங்கப்பட்டிருந்ததும், எனவே மஹிந்த மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். மிக் விமானத்தை விடவும் ட்ரோன் விமானங்கள் விலை அதிகம். அவ்வளவு அதிக பணத்தை செலவழித்து மஹிந்த மீது யார் தாக்குதல் நடத்துவார்கள் என்று கேள்வி கேட்டிருக்கின்றார் சரத் பொன்சேகா. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தமிழரசை முடக்க சூழ்ச்சி மாவை. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் முதலில் வருபவர் சுமந்திரன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலர் இலங்கை தமிழரசு கட்சியை முடக்குவதற்கு திரைமறைவில் சூழ்ச்சி என்ற பகிரங்க செய்தியை வெளியிட்டிருக்கின்றார் மாவை சேனாதிராசா. இவருடைய கருத்தின் அடிப்படையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிராகரிக்கப்பட்டவர் என்றால் அது சுமந்திரனாக மட்டுமே இருக்க முடியும். குறுக்கு வழியில் தமிழரசு கட்சிக்குள் நுழைந்தவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கட்சி இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றனர். அவர்களின் சுயநல நடவடிக்கையினால் தான் எமது கட்சி பலவீனமானது. போர் முடிவுக்கு வந்த பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியை முடக்க வேண்டும் என்று தென்னிலங்கை விரும்பியது. நானும் முன்னாள் தலைவர் சம்பந்தனும் தமிழரசு கட்சியை பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் பாதுகாத்தோம். இது எமது கட்சியை தற்பொழுது முடக்கும் முயலும் சூழ்ச்சிக்காரர்களுக்கு, மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு நன்கு தெரியும். தமிழரசு கட்சிக்குள் வந்த அரசியல் முகவரியை தேடி இந்த சூழ்ச்சிக்காரர்கள் கட்சியை முடக்க முயல்வது அசிங்கமானது. அவர்கள் நன்றி மறந்தவர்கள் என்றும் அவர்களின் எண்ணம் நிறைவேற நாம் ஒருபோதும் இடமளியோம் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் மாவை சேனாதிராசா.
குறிப்பாக தமிழ் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய அரசியலில் இரண்டு நபர்கள், ஒன்று சாணக்கியன், இரண்டாவது சுமந்திரன். யுத்த கால பகுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் சாணக்கியன் வெளிநாட்டில் தஞ்சமடைந்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் இலங்கைக்கு வந்து அரசியல் தமது அரசியல் அபிலாசை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். ஆரம்பத்தில் சுதந்திர கட்சியூடாக தமது தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார். இதேபோன்றுதான் சுமந்திரனும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பாடு இவர் வடகிழக்கு பகுதிக்கு வந்தவில்லை. இவருடைய இருப்புக்கள் எல்லாம் கொழும்பில் தான் இருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் தமிழர்களின் தலைவர்கள் என்று வெளியில் வந்தனர். வடகிழக்கு மாகாணங்களுக்கு களவிஜயங்களை மேற்கொண்டனர். இதே நேரத்தில் இன்னொரு விடயத்தையும் நினைவூட்டிய வேண்டிய கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் அவர்களின் மறைவுக்கு கொழும்பில் இருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகன் பதிவேட்டில் இரங்கல் பதிவேட்டில் தமிழரசுக் கட்சி சார்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களிடம் இரங்கல் பதிவேட்டில் பதிவேற்றம் செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் இடம்பெற்ற கால பகுதியில் ஆட்சியில் இருந்தவர்கள் காங்கிரஸ் ஆட்சியினர். அப்போது பிரதமராக இருந்தவர் மன்மோகன் சிங். எமது தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட போதும் எமது ஆயுத போராட்டம் முழுமையாக அழிக்கப்படும் நேரத்தில் இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் இவர்கள். அண்மையில் கூட ரணில் விக்ரமசிங்க புதுடில்லிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். புதுடில்லியில் வைத்து ஒரு கருத்தொன்றை வெளியிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடையும் வரை இந்தியா எம்மோடு நூறு வீதம் பங்களிப்புடன் இருந்ததாக செய்தியை வெளியிட்டிருந்தார். இப்படி அனைத்து அரசியலையும் தெரிந்தவர்கள் எப்படி இது போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என்ற குற்றம் சுமத்தல் இருக்கிறது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இரண்டு தமிழர்கள். வெளிநாடு செல்ல முயற்சித்த தமிழர் இருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டனர். போலியான இலங்கை கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மண்டு செல்ல முயற்சித்த வேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேபாளத்தின் காத்மண்டு புறப்பட இருந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இவர்கள் பயணிக்க இருந்தனர். எனினும் இவர்களின் கடவுச்சீட்டில் ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக விசாரணை மேற்கொண்ட போது போலியான அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். Clean Sri Lanka வேலை திட்டம் இன்று ஆரம்பம். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் Clean Sri Lanka வேலை திட்டம் இன்று தொடக்கம் ஆரம்பிக்கப்படுகின்றது. அதற்கான முதற்கட்ட நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் புதிய வருடத்தின் கடமைகளை ஆரம்பிக்க இருக்கும் முதல் நாளில் அரச நிறுவனங்களில் உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெற இருப்பதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவிக்கின்றது.
அமைச்சின் செயலாளர் ஊடாக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. புதிய வருடத்தில் Clean Sri Lanka, அதாவது தூய்மையான இலங்கை என்ற தேசிய வேலை திட்டத்தின் உத்தியபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அரசு துறை, தனியார் துறையில் முன்னெடுக்கப்படும் Clean Sri Lanka வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை தொடர்ந்து நீர்கொழும்பிலும் எலிக்காய்ச்சல் தலை தூக்கியது. நீர்கொழும்பு பிரதேசத்தில் டெங்கு நோயின் தாக்கம் குறைவடைந்திருப்பதுடன் எலிக்காய்ச்சலின் தாக்கம் ஆரம்பித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நூற்றி எண்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர். இது கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் பாரியளவில் குறைவாகும். அவர் மேலும் குறிப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தனர். டெங்கு நுளம்புகள் புகையிலை சகல இடங்களிலும் வீசுவதை நிறுத்தியதனால் இந்த வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மூன்று வீதம் டெங்கு நுளம்பு இருக்கும் இடத்தில் தொண்ணூற்றி ஏழு வீதம் வரை ஏனைய நுளம்புகள் இருக்கின்றது. ஏனைய நுளம்புகளுக்கு மத்தியில் டெங்கு நுளம்பு உற்பத்தி குறைவடைந்திருக்கிறது. இதனால் எல்லா இடங்களுக்குள் புகை வீசுவதை தவிர்த்து டெங்கு நோயாளிகள் அடையாளம் காணப்பட்ட வீடுகளுக்கு மாத்திரம் புகை வீசுவதை ஆரம்பித்திருந்தோம். சாதாரணதர பரீட்சை சரியாக எழுதவில்லை என்று யாழ்ப்பாணத்தில் மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. உயர்தர பரீட்சை திருப்திகரமாக அமையவில்லை என்று விரக்தியில் யாழ்ப்பாணத்தில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். தெல்லிப்பளையின் பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்ற மாணவியொருவரே இவ்வாறு காப்போது உயர்தர பரீட்சையில் தோற்றியிருந்தார். குறித்த மாணவி நேற்றைய தினம் பரீட்சை தோற்றிவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற பரீட்சை திருப்திகரமாக இல்லை என்றும் தாய் தந்தையருக்கு கூறி கவலையடைந்துள்ளார். பின்னர் அவரது தந்தை கடமை நிமித்தம் வெளியே சென்ற வேளை குறித்த மாணவி வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். குறித்த மாணவி காப்போதர சாதாரண பரீட்சையில் ஏழு ஏ டூ பி சித்திகளை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விடைபெற்றார் என்றால் சவேந்திர சில்வா. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலிமுகத்துடல் காலப்பகுதியில் இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் பொதுமக்கள் உயிரிழப்பதை தவிர்க்க விரும்பியதனால் தனது உத்தியை ஆட்சியாளர்கள் அவரை தவறாக புரிந்து கொண்டதாகவும் அது தன்னை ஒரு பாதகமான நிலைமைக்கு தள்ளியதாகவும் ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வா அறிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் முதலாம் திகதி அமுலுக்கு வரும் வகையில் எட்டாவது பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக நியமிக்கப்பட்டிருந்தார். இலங்கை இராணுவத்தில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக களமற்ற புகழ்பெற்ற வெற்றிகரமான சேவை நிறைவு செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது.
இதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போராட்டம் ஒரு உள்நாட்டு கலவரம். போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த குறைந்தபட்ச இராணுவ பலத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று நான் உத்தரவு பிறப்பித்தேன். நிராயுத பாணியான பொதுமக்கள் எதிராக உத்தியபூர்வ அதிகாரத்தை பயன்படுத்துவதும் இரக்கமற்ற கொலைகாரனாக மாற எனக்கு விருப்பமில்லை என்றும் பதிவிட்டிருக்கின்றார். இந்த சவேந்திர சில்வா தான் இறுதியுத்த கால பகுதியில் வட்டுவாகல் மற்றும் முள்ளிவாய்க்கால் பகுதிகளில் சரணடைந்த தமிழீழ விடுதலை புலிகளை சுட்டு படுகொலை செய்த பிரதான படைத்தளபதிகளில் உத்தரவிட்டவர்களில் இவர் முதன்மையானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் மனித உரிமை கண்காணிப்பகம் அதே நேரத்தில் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு இவர் பயணம் செய்வ பயணம் செய்ய தடை விதிக்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. சந்திரசேகரனின் பதினைந்தாவது ஆண்டு நினைவகத்தை முன்னிட்டு சந்திரசேகரன் தொழிலாளர் முன்னணியின் செயலாளர் நாயகம் அனுசா சந்திரசேகரன் தலைமையில் தலவாக்கலை ரஃப் தோட்டத்தில் விநாயகர் ஆலயத்துக்கான ராஜகோபுர புனருத்தான பணிக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. சந்திரசேகரனின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருக்கிறது. இனமத மொழி மற்றும் பாலின வேறுபாடுகளின்றி ஒவ்வொரு குடிமகனும் அமைதியான, சுதந்திரமான, கண்ணியமான, நிறைவான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப ஒன்றிணைவோம். பிரதமரின் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி இது. நாடும் நாட்டு மக்களும் பல தசாப்த காலமாக கண்ட நல்ல கனவுகள் நனவாகும் புதிய யுகத்தின் உதயத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் இளைஞர்களாகிய நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். ஜனாதிபதி அவர்களின் வாழ்த்துச் செய்தி இது. அனைத்து உறவுகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகிழ்ச்சியை திரட்டும், லட்சியங்கள் ஈடரட்டும், இலக்கு நோக்கி பயணிப்போம் என்று இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டிருக்கின்றார் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். ஏழைகளின் குரல் சில அரசு அதிகாரிகளுக்கு கேட்காத நிலைமையே இப்போதும் இருக்கின்றது என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் வேதனை வெளியிட்டிருக்கின்றார். ஒழுங்கா வேலை செய்யாவிட்டால் செய்ய மறுக்கும் அரசு அதிகாரிகளை மாற்ற வேண்டாம். அப்படி நினைத்தால் யாழ் மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து அரசாங்க உத்தியோகத்தர்களும் மாற்ற வேண்டிய நிலைமையில் தள்ளப்படுவார் வேதநாயகம். ஒழுங்கா வேலை செய்யாவிட்டால் செய்ய மறுக்கும் அரசு அதிகாரிகளை மாற்ற வேண்டும் என்பது எனது முதன்மை இலக்கு என்று சொல்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுக்காக வேலை செய்யுங்கள் என்று அரசு அதிகாரிகளை கேட்டு நிற்கின்றார். ஆளுநரின் கருத்து இது. ஆனால் வைத்தியர் ராமநாத அர்ச்சுனா அவர்களின் ஆதங்கமும் ஒன்றே, எல்லாம் மாற்றம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்று பதிவிட்டிருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. மட்டக்களப்பில் இன்றையின் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி தாய் ஒருவரும் அவருடைய பிள்ளை ஒருவரும் காயங்களுக்கு இலக்காகிய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி.
ஏறாவூர்பற்று பிரதேச எல்லைக்கு உட்பட்ட சித்தாண்டி சந்தை வீதி வீடொன்றில் அதிகாலை யானை தாக்குதலுக்கு இலக்காகி பதினோரு மாத குழந்தை விநாயகம் மிதுசாலினி மற்றும் அவரது சகோதரர் விநாயகம் விதுசன் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக சித்தாண்டி மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர். இதன்போது மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோர் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். பாடசாலை மாணவர்கள் பாராளுமன்றத்தை பார்வையிடுவதற்கு அனுமதி. பாடசாலை மாணவர்கள் பாராளுமன்றத்தை பார்வையிடுவதற்கு அனுமதி கோரி கிடைக்கப்பெறும் அதிகளவான கோரிக்கை காரணமாக குறித்த அனுமதி வழங்கும் செயன்முறை முறைமைப்படுத்துவதற்கு இலங்கை பாராளுமன்றம் திணைக்களம் தீர்மானிக்கின்றனர். ஆகையினால் அதற்குரிய விடயங்கள் தொடர்பாக பாடசாலை அதிபர்களுக்கு விடயங்கள் அறியப்படுத்தி இதனூடாக விசேட கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. புத்தளம் சமூகத்தின் மத்தியில் நன்மதிப்பை பெற்றவரான யனாப் திகழ்ந்திருக்கின்றார். மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாட் பதியுதீன் அனுதாபம். புத்தளம் பெரிய பள்ளி வாசலின் முன்னாள் தலைவரும் முன்னாள் கிராம அதிகாரியும் சிறந்த சமூக சேவையாளருமான யனாப் அவர்களின் மறைவு தொடர்பில் தனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்திருக்கின்றார் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் அவர்கள். புத்தளம் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் மிகவும் முக்கியமானது. வடபுல மக்கள் இடம்பெயர்ந்து புத்தளத்துக்கு வந்தபோது அவர்களின் நலன் தொடர்பில் புத்தளம் சமூகம் எடுத்துக்கொண்ட அக்கறையின் பின்னணியில் யனாப் அவர்களின் பங்களிப்பு மறக்க முடியாதது ஒன்று. குறிப்பாக கிராம அதிகாரியாக மட்டுமல்லாமல் பள்ளிவாசல் நிர்வாகியாகவும் இருந்து அளப்பரிய சேவைகளை ஆற்றியிருக்கின்றார். பிரகீத் எகெலியகொட கருணா முகாமில் கொலை. பிரபல சிங்கள ஊடகவியலான பிரகீத் எகெலியகொட கோத்தபாவின் உத்தரவின் அடிப்படையில் கடற்படையினரால் கடத்தப்பட்டு கிழக்கில் படுகொலை செய்யப்பட்டமை அம்பலம். தற்போதைக்கு வெளிநாட்டில் வதியும் இலங்கை கடற்படையும் முன்னாள் சிப்பாய் பிரியசாந்தின் தகவல்களின் அடிப்படையில் பிரகீத் எகிலியகொட கடத்தப்பட்டு மட்டக்களப்பு எருமைத்தீவில் கருணா முகாமில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார். பிரகீத் எகிலியகுடவை கடத்தி சென்ற குழுவில் எதிர்பாராத விதமாக தானும் இருந்ததாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார். மட்டக்களப்பின் எருமைத்தீவுக்கு கொண்டு செல்லப்பட்ட பிரகீத் எகிலியகுட தலையில் மூன்று துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டு அதன் பின்னர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார். உயர் அதிகாரியின் உத்தரவின் அடிப்படையில் இவ்வாறு புதைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரகீத் எகிலியகுட தலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய ரில்வான் எனப்படும் கொலையாளியும் பின்னொரு காலத்தில் மர்மமான முறையில் வாகன விபத்தில் உயிரிழந்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார். பிள்ளையான் மற்றும் கருணா குழுக்கள் மூலமே வடகிழக்கில் கொழும்பு உட்பட தென்னிலங்கையில் கடத்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் இளைஞர்களும் சிங்கள செயற்பாட்டாளர்களும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியிட்டு வந்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.